சம்மர் வேற வந்துடுச்சு, அதனால ஒரு ஏசி ஆர்டர் பண்ணும் அப்படின்னு ஃப்ளிப்கார்ட்டில் ஒரு Air Conditioner ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன பிராண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டுடைய மார்க் அப்படிங்கக்கூடிய ஒரு பிராண்ட் ஏசியை தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் இந்த மார்க் மாமாவனால எனக்கு என்னென்ன சம்பவங்கள்லாம் ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது இந்த சம்மருக்கு ஏசி புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் மந்த் பிப்ரவரி டுவெண்ட்டி செவன்த்தில் தான் நான் ஏசி ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ ப்ராடக்டோட நேம் என்னென்னா Marq zero point seven five tonnage capacity இருக்கக்கூடிய ஒரு three star inverter split A C தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். Zero point seven five tonnage அப்படின்னா ஒரு முக்கால் டன்னு கெப்பாசிட்டி தான் வரும். ஸோ இந்த கெப்பாசிட்டி நம்ம வீடுகளுக்கு போதுமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோட வீட்டில் இருக்கக்கூடிய ரூம் சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டு அடி தான் இருக்கும். அதாவது எயிட்டி ஸ்கொயர் ஃபீட் தான் வரும். ஒரு எண்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த முக்கால் டன்னு கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய Air Conditioner போதுமானது தான். அதே வந்து ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே hundred and fifty square feet வரைக்கும் இருந்ததுன்னா நம்ம ஒன் டன் Air Conditioner பயன்படுத்தலாம். அதுக்கு அதிகமாக ரூம் சைஸஸ் அதிகமாகும் போது one point five ton, two ton அப்படின்னு அதோட கெப்பாசிட்டி வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த ஏசியை ஏன் டன்னேஜில் அதோட கெப்பாசிட்டியை குறிப்பிடுறாங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருக்கோம். அதையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க அதை பார்த்திங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம். பிப்ரவரி டுவெண்ட்டி செவன்த் ஆர்டர் பண்ண ரெண்டு நாள் கழிச்சு டெலிவரி பண்ணாங்க. அதுக்கு அப்புறம் ரெண்டு நாளில் இன்ஸ்டாலேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்ஸ்டால் பண்ணக்குள்ள என்கிட்ட கேட்டது என்னென்னா, நீங்கள் இதுக்கு ஸ்டெபிளைசர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும், அதனால் ஸ்டெபிளைசருக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆகும், ஸோ நாங்களே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ நான் ஸ்டெபிளைசர்லாம் எதுவும் தேவையில்லை, நீங்கள் ஏசியை டேரெக்டாக கனெக்ட் பண்ணுங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஏசியை ரன் பண்ணக்குள்ள ஸோ அதோட கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆயிடுச்சு, கூலிங்கும் நல்ல கூலிங் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் இன்ஸ்டாலேஷனுக்கான அமௌண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு அவங்கள அனுப்பி வச்சதுக்கப்புறமா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஏசி ரன் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் வீட்டில் நைட் டைமாக இருக்குன்ட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிட்டாங்க. மறுநாள் பகலில் ஏசி ஆன் பண்ணக்குள்ளே ஏசிலேருந்து கூலிங் வரவே இல்லை. ஸோ இன்டோர் மட்டும் நல்லா ஒர்க் ஆகிட்டே இருக்குது. ஸோ என்னடா பிரச்சனையாக இருக்கும் அப்படின்ட்டு அவுட்டோர் யூனிட்டுக்கு போய் பார்க்கக்குள்ள அங்கே ஃபேனும் ரன் ஆகலை, கம்ப்ரஸரும் ரன் ஆகலை. ஸோ ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணிட்டு போயிருக்கக்கூடிய அந்த டெக்னீஷியனுக்கே கால் பண்ணி, நீங்கள் மொதல் நாள் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய ஏசி வந்து இப்போ ஒர்க் ஆகலை, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கு அந்த டெக்னீஷியன் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஸ்டெபிளைசர் ஃபிக்ஸ் பண்ணலை, அதனால வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஆகுறதுனால கூட இந்த அவுட்டோர் வேலை செய்யாது, இல்லைன்னா வோல்டேஜ் லோவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாப்புல. நானே ஒரு எலக்ட்ரிக் இன்ஜினியர், ஏங்கிட்டேவா அப்படிங்கிற மாதிரி ஏசிக்கு ஸ்டெபிளைசர் கம்பல்சரின்னு உங்களுக்கு யார் சொன்னது, இங்கே வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்லாம் எதுவுமே கிடையாது, இப்போதைக்கு லோ வோல்ட்டும் இல்லை ஹை வோல்ட்டும் இல்லை அப்படின்னு எனர்ஜி மீட்டரில் காமிக்கக்கூடிய வோல்டேஜ் எல்லாம் வந்து வீடியோ எடுத்து அவருக்கு சென்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட்லேயே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ ஒன் தேர்ட்டி ஃபைவ் வோல்ட்லேருந்து டூ சிக்ஸ்டி எயிட் வோல்ட் வரைக்கும் சர்ஜ் ப்ரொடெக்ஷன் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிகேஷன்லேயே ஸ்டெபிளைசர் ஃப்ரீ ஆப்ரேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏன் நான் இதில் ஸ்டெபிளைசர் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டதும் அந்த டெக்னீஷியன் அதுக்கப்புறம் சரி ஓகே நான் வந்து செக் பண்ணாதான் வந்து சொல்ல முடியும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு.
எனக்கே விபூதி அடிக்கலான்னு பார்த்தல நீ? ஆ?
அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அதே டெக்னீஷியன் செக் பண்ணி பார்க்கக்குள்ள அவுட்டோரில் இருக்கக்கூடிய ஃபேன் மட்டும் ஒர்க் ஆகலை, அது ஏதாவது காயில் போயிருக்கலாம், இல்லைன்னா கண்டென்சர் ஃபால்ட்டாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள், நான் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாப்புல. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் நம்மக்கிட்ட ஸ்டெபிளைசர் இல்லாதனால தான் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து கொண்டு போவாங்க, நம்மளை ஏமாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அதில் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் ப்ராடக்ட் ரிட்டர்ன் வந்து போட்டுட்டேன். ரீப்ளேஸ்மெண்ட் வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருந்தது. ஆனால் அதிலிருந்து இது வரைக்கும் ரெண்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் அந்த ப்ராசஸ் வந்து அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. இன்னும் எந்த விதமான மூவ்மெண்ட்டுமே வந்து கிடையாது. அந்த டெக்னீஷியனுமே அவுட்டோரை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் போடுங்க, அப்புறம் நாங்கள் புதுசு எடுத்துகிட்டு வந்துட்டு பார்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் ஃப்ளிப்கார்ட் சைட்லேருந்து எந்த விதமான அந்த ஷெட்யூலில் வந்து சேஞ்சஸுமே இல்லை. இது ரெண்டு நாளாக போயிட்டுருக்கு. நானும் ஃப்ளிப்கார்ட்டை மெயில் மூலியமாகவும் ட்விட்டர் மூலியமாகவும் அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அவங்களோட ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது சரியான ரெஸ்பான்ஸ் இது வரைக்கும் கொடுக்கல. இதுக்கப்புறம் எந்த மாதிரி அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். நீங்கள் ஏன் ஏசி ஆன்லைனில் வாங்கினீங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டோரில் வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ நான் ஃப்ளிப்கார்ட்டில் நிறைய ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததில்லை, இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டதில்லை. ஆனால் இந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா கொஞ்சம் சீப்பாக கிடைச்சது அப்படிங்கிறதுனால தான். டன்னேஜ் கம்மியாக இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியில் இந்த ப்ராடக்ட் தான் சீப்பாகவும் கிடைச்சது, ரேட்டு கம்மியாகவும் இருந்தது. ஸோ குறைஞ்ச ரேட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு குவாலிட்டியும் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதே சமயத்தில் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒன் இயர் வாரண்டியாவது ஒர்க் ஆகணும் இல்லையா? வெறும் மூணு மணி நேரம் தான் ஒர்க் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவுட்டோர் யூனிட் வேலை செய்யலை. மார்க் பிராண்டோட ப்ராடக்ட் எல்லாமே இதே கண்டிஷனில் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதை என்னால் ஷூராக சொல்ல முடியாது. இது எனக்கு ஏற்பட்ட ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ புதுசாக நீங்கள் ஏசி இந்த சம்மரில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறது தான். கடைசியாக என்னையும் இந்த இன்ஜினியரிங் ஃபேக்ட்ஸ் பிரதர் மாதிரி இந்த மார்க் பிராண்டை பற்றி வீடியோ போட வச்சுட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை உங்க கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.